தண்ணியும் வசதியும் கிடையாது. நானா நீயான்னு போட்டி போட்டு நிக்கிறாங்க. RK நகர்ல மட்டும் அப்பப்ப ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட்ல வந்துடுறாங்க. மக்கள் குறைய என்னைக்குதான் தீர்ப்பாங்கன்னு தெரியல.
திமுக ஆட்சி வரணும், ஐயா ஸ்டாலின் வந்து நிக்கணும். சசிகலா தான் சாவடிச்சு.
காங்கிரஸும் திமுகவும் தான் இந்த நகரை உற்பத்தி பண்ணுது. குப்பை மட்டும் எடுத்துட்டு நீ வேசப்பாடிக்கும் எங்களுக்கும் சண்டை சச்சரவு ஏற்படும். அடி உத. காங்கிரஸும் திமுகவும் தான் இந்த நகரை உற்பத்தி பண்ணுது. ட்ரைனேஜ் போட்டது, எல்லா வேலையும் செய்தது திமுகவும் காங்கிரஸும் தான். அது காங்கிரஸும் திமுகவும் தான். வேறு எத்தனை கட்சி வந்தது எதுவுமே செய்யலை. அதே மாதிரி இன்றைக்கி வந்துக்கிற கட்சி என்ன சொல்லுதுன்னு கேட்டால், குப்பை மூட்டை எடுக்கிறேன், குப்பை மூட்டை எடுக்கிறேன், இந்த குப்பை மூட்டை எடுத்துகிட்டு நீ எடுக்க பார்க்கலாம், எடுக்க முடியுமா? இந்த சென்னை மாநகரம் மட்டும் இல்லை, கோயம்பேட்டில் இருக்கிற சாருக்கு குப்பை பூரா இங்கே வந்து கொட்டுறோம். எங்கே கொட்டுறோம்? இந்த குப்பை மூட்டையில் கொட்டுறோம். வேறு இடத்த தேடி கொட்டு நீ சொல்லி பார்க்கலாம். அது மாதிரி ஒரு நாள் போட்டு ஒரு வருஷம் இந்த நகரை நாங்கள் பட்டம் பாடு படாத பாடுபட்டோம். நாங்கள் இன்னாண்ட வந்து வேசப்பாடிக்கும் எங்களுக்கும் சண்டை சச்சரவு ஏற்படும். எது எங்களுக்கும் வியாசர்பாடி ஆளுங்களுக்கும் சண்டை சச்சரவு ஏற்படும். அடி உத ஒரு நாள் போட்டு ஒரு வருஷமாக அது மாதிரிலாம் காலத்தை தள்ளி ஆகிப்போச்சு. 85லேருந்து எது இன்றைக்கி இடத்துல 85லேருந்து நாங்கள் இந்த நகரில் இருந்துக்கின்னு இருக்கோம். அதான் சொல்லுவான், உதய சூரியன் பார்வையில் உலகம் விழித்து கொண்டு வேலையில் இமயத்தில் சேரன் கொடி பறக்க அந்த காலம் தெரியுது. அதுதான்
இந்த சசிகலா ஜெயலலிதா அம்மாவை மர்ம அம்மாவே சாவடிச்சிட்டாங்க. சாவடிச்சிட்டாங்க இல்லையா? எல்லா மக்களும் நம்ம கலைஞருக்கு நான் ஓட்டு போடுவேன்னு எல்லா ஜனமும் வந்துச்சு. இதுல வந்து அப்பயும் வந்து இந்த இடத்துல சுத்தம் பண்ணணும்னு ஒரு கார்பரேஷன்காரனும் வர மாட்டேன்றான், ஒரு இழவும் வர மாட்டேங்குது, ஒரு தண்ணியும் வசதியும் கிடையாது, ஒரு எந்த ஆபீசரும் வந்து பார்க்கறது கிடையாது. நான் தான் ஆட்சி பெற்றுட்டேன், நானா நீயான்னு போட்டி போட்டு நிக்கிறாங்க. ஆனா இந்த மக்களை வந்து பார்க்கறதுக்கு யாருமே வர்றது கிடையாது. என்ன ஆனாங்க ஏதானாங்க? RK நகர்ல மட்டும் அப்பப்ப ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட்ல வந்துடுறாங்க. வெளியில இருந்து ஆபீசரு வெளியூர் ஆளுங்களெல்லாம் வர வச்சுறாங்க. எங்க இருக்கிற எம்எல்ஏங்களும் வந்துடுறாங்க. இந்த மக்கள் குறைய என்னைக்கு தான் தீர்ப்பாங்கன்னு தெரியல. இந்த மக்கள் என்னைக்கு தான் விடுதலை ஆகி நாங்கள் என்னைக்கு தான் சுகாதாரத்துல சுத்தமா இருப்போம்னு எங்களுக்கே தெரியல. தளபதி ஐயாவுக்கு ஓட்டு போடணும், அவர் எடுத்து இந்த இடத்த வந்து சீர் பண்ணணும், இந்த மக்களுக்கு நல்லதா நடக்கணும். நன்றி, வணக்கம்.
அதிமுக ஆட்சியில நாங்க வெள்ளத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டோம். எங்களுக்கு யாருமே யாருமே எங்களை வந்து பார்த்து எட்டி பார்க்கல. மு க ஸ்டாலின் சார் தான், ஐயா தான் வந்து எங்களை பார்த்தது, நல்லது செஞ்சது எல்லாம். அவர் ஆட்சி வரணும், நாங்கள் நல்லபடியாக வாழணும். இந்த நகரில் எங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது செய்யணும், பிள்ளை குட்டிலாம் படிக்கணும். என்ன எங்களுக்கு தண்ணி வசதி இல்லை, கக்கசு வசதி இல்லை, என்ன எங்கேயுமே எந்த வசதியுமே இல்லாமல் நாங்கள் அடிப்படையில் நம்ம கஷ்டப்படுறோம். ஏழை மக்களுக்கு அவர் தான் கொசு கடியில், நம்ம கொசு கடியில் நம்ம கஷ்டப்படுறோம் வேற. ஏன்னா இதுக்கெல்லாம் எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வுன்னா திமுக ஆட்சி வரணும், ஐயா ஸ்டாலின் வந்து நிக்கணும், இந்த தொகுதியை ஜெயிக்கிச்சு அவர் எங்களுக்கு நல்லது செய்யணும். அதான் எங்களுக்கு முன்ன கோரிக்கையே. யாருமே வந்து எங்களை பார்க்கல. ஓட்டு போட்டு நாங்கள் புரோஜனமே இல்லாம போயிடுச்சு. இந்த அம்மா செத்த மருமத்துக்கும் தெரியணும் எங்களுக்கு யாரு சாவ வச்சது, சசிகலாவா?
சசிகலா தான்
சசிகலா தான் சாவ வச்சது. அதுக்கு மருமா ஐயா கேட்டு சொல்லணும். இந்த ஆட்சி வந்தாதான் கொலைகாரியை கண்டுபிடிக்கணும்.
கொலைகாரி தான் சாவடிச்சு. கொலைகாரி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.